வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைய இந்த நிகழ்ச்சியில் ஒரு கான்ட்ரவர்ஷியல் கமெண்ட் ஃப்ரம் கமலஹாசன். கன்னட மொழி குறித்து அவர் ஒரு விழாவில் பேசிய ஒரே ஒரு லைன் தான் பேசினார். ஆனால் அது வந்து இன்றைக்கு ஒரு பெரிய பூதாகாரமாக வெடித்திருக்கிறது. தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு படம், மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் உருவான அந்த படம், அந்த படம் சம்பந்தப்பட்ட ஒரு விழாவில் கமலஹாசன் வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு வர்றார். அந்த விழாவுக்கு வந்த மற்ற ஆக்டர்ஸ் பற்றியெல்லாம் பேசுறாரு. அந்த சமயத்தில் கன்னட நடிகர் ராஜ்குமாரோடைய மகன் அங்கே வந்திருந்தார். அவரை பற்றி ரெண்டு வார்த்தைகள் உயர்வாக தான் பேசினார், ராஜ்குமாரை பற்றியும் இவரை பற்றியும். மற்றும் கன்னட மொழி வந்து இவருக்கு எந்த அளவுக்கு கன்னட மொழி வழிதான் அவர் வந்து முதல்ல வராரு, இந்த கோகிலான்ற படம். ஸோ அதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு கன்னட திரைப்படம் வந்து திரைப்பட இயக்குநர்கள் சரி மற்றவங்களும் சரி, கன்னடத்தில் இருக்க திரைப்பட குழுவினரை வந்து இவருக்கு எந்த அளவுக்கு இவருடைய உயர்வுக்கு வழிவகுத்தார்கள் அதெல்லாம் பேசிட்டு வர்றார். அதெல்லாம் பேசிட்டு வந்து கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லிடுறார். அதாவது எங்களுடைய தமிழ் இருந்துதான் உங்களுடைய கன்னடம் பிறந்தது அப்படிங்கிற ஒரு லைன் சொன்னார். அவர் சொன்னதுல வந்து எந்த விதமான உள்நோக்கமோ ஒரு தவறான நோக்கமோ அதில் கண்டிப்பாக இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை மட்டும் ஒரே ஒரு லைனை பிடித்து கொண்டு அந்த கான்டெக்ஸ்ட்டு என்ன நோக்கத்தோட சொன்னார், அந்த எந்த கான்டெக்ஸ்ட்ல சொன்னார், அது எல்லாத்தையும் விட்டுட்டு கன்னட மொழியை வந்து கமல்ஹாசன் கேவலப்படுத்தி விட்டார், கன்னட மொழியுடைய கன்னடர்களுடைய மனதை புண்படுத்தி விட்டார். இது எந்த விதத்துல கன்னடர்களுடைய மனதை புண்படுதுன்றது இவங்க அரசியல்வாதிகளுக்கு தான் புண்படுற மாதிரி காட்டி மக்களுடைய மனதை வந்து அந்த உணர்ச்சிகளை தூண்டுகிறார்கள் ஒழிய உண்மையிலேயே மக்கள் கன்னட மக்களுக்கு இதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. கன்னட மொழிக்கு எதிராகவும் அவர் பேசவில்லை. அடுத்த நாளே வந்து சீதாராமையா அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டார். வரலாறு, கன்னட வரலாறு தெரியாமல் உளறி இருக்கிறார் கமல்ஹாசன் என்று. அது மட்டுமல்ல, எப்போதான் தமிழுக்கு அகென்ஸ்டா குரல் கொடுக்கலாம் அப்படின்னு காத்து கொண்டிருக்கிற அந்த பெரும்பாலான கன்னட அமைப்புகள் அவங்க எல்லாருமே வந்து கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போர்க்கொடி உயர்த்தினார்கள். அதோடு மட்டும் இல்ல, கன்னட திரைப்பட வர்த்தக சபை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பெரிய டிசிஷன் ஒன்று எடுத்து கமலோட படம் அந்த தக் லைஃப்ன்ற படம் வந்து இந்த 3ஆம் தேதி இன்றைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ அதை வந்து வெளியிடக்கூடாது கன்னடத்தில், நாங்கள் வந்து அதை அனுமதிக்க மாட்டோம் என்று அவர்கள் ஒரு குரல் எழுப்பினார்கள். இதுக்கு மேல இன்னொருத்தர் வந்து பேசிட்டு கமல்ஹாசன் படம் மட்டும் கிடையாது, அவரே வந்து கர்நாடகாவில் நுழைவதற்கு நாங்கள் விட மாட்டோம் என்று அந்த அளவுக்கு ஒரு அகெயின்ஸ்டா ஒரு பேசுறாங்க. இது வந்து கமலுக்கு அகெயின்ஸ்டான பேச்சே கிடையாது. இது வந்து தமிழுக்கு அகெயின்ஸ்டா அவர்கள் வந்து அர்த்தமில்லாமல் பேசுகின்ற ஒரு பொய், ஒரு உணர்ச்சிகளை தேவையில்லாமல் தூண்டிவிடக்கூடிய ஒரு கீழ்த்தரமான செயல் என்று தான் சொல்ல முடியும் அந்த அரசியல்வாதிகள் கிளப்பியது. இதுல வந்து கமல்ஹாசன் ஸ்டைலில் அவர் வந்து எவ்வளோ கிளீனாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டார். இது வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது இவர் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, ஏன்னா அதை வந்து எந்த விதமான தீமையும் கிடையாது, கன்னடர் மனதை புண்படுத்துகின்ற நோக்கமோ எதுவும் கிடையாததுனால அன்புக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு பாலிஸ்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அது வந்து மக்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதே போல ஒரு சில வருடங்கள், பல வருடங்களுக்கு முன்னால் ஒரு ரஜினிகாந்துக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வந்தது. காவிரி பிரச்சனை சம்பந்தமாக இவர் வந்து சில காவிரி கர்நாடக அரசு எதற்காக ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசிட்டார். ஒரு சாதாரணமாக பேசின பேச்சு தான். ஆனால் அது வந்து கன்னடத்தில் பெரிய போர்க்குரல், போர்க்கொடி உயர்த்தினார்கள். அதுக்கப்புறம் அப்படி இப்படி போயிது. அந்த சமயத்தில் ரஜினிகாந்தோட படம் வேற ரிலீஸ் ஆகிற சமயம், ஒரு புது படம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணிட்டார், புத்திசாலித்தனமாக அவர் அப்படியே ஒரு கமா போட்டு புண்படுத்தியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கமா போட்டு ஒரு இதை வந்து அவர் புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டார். அந்த இஷ்யூ அதோட நின்று போச்சு அவர் மன்னிப்பு கேட்டவுடன். ஆனால் அவர் வந்து உண்மையிலேயே அது மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. தமிழகத்துக்கு தேவையான காவிரி தண்ணீர் வரணும் அப்படிங்கிறத அவர் பேசினாரு. ஆனால் டக்குன்னு பேக் அடிச்சிட்டாரு. அவர் பேக் அடிச்சுட்டு கன்னடத்துக்கு நான் பேசினதுக்கு மன்னித்து விடுங்கள்ன்றது அங்கே மன்னிப்பு கேட்டுட்டார் அவர். நம்ம மக்கள் வந்து அவரை வந்து தமிழுக்காக அவர் போட்டாருன்னு சொல்லிட்டு அவரையும் தூக்கி வச்சுட்டோம் நம்ம. அவங்க வந்து அவரை வந்து மன்னிச்சு அவங்க விட்டுட்டாங்க. இங்கே வந்து இவர் வந்து அந்த புத்திசாலித்தனம் கொஞ்சம் கம்மி போல இருக்குது கமலுக்கு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து நான் தவறு செய்யவில்லை, புண்படுத்த வேண்டும்ன்ற நோக்கமும் இல்லை, புண்பட்டிருக்க வேண்டிய காரணமும் இல்லை, ஏதோ ஒரு சாதாரண ஒரு லைன் சொன்னதுக்கு வந்து இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ஆகவே மன்னிப்புன்றதுக்கு தேவையில்லைன்ற மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சு அது இன்னும் பெரிய பூதாகரமாக போச்சு. அதுக்கு அடுத்தது என்னன்னா, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அது வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்குது, கர்நாடகா கோர்ட்டு. அந்த கோர்ட்டில் வந்து ஜட்ஜு வந்து அவரோட அப்சர்வேஷன்ஸ் தான் எனக்கு வந்து ரியலி ஒரு சர்ப்ரைசிங்காக இருந்தது என்று சொல்லலாம். இது ரெண்டு பார்ட்டியும் வந்து இன்ஃபேக்ட் கோர்ட்டுக்கு வந்து கமலோட குரூப் தான் போகிறாங்க. இந்த மாதிரி திரைப்படத்தை, புது திரைப்படத்தை வந்து கன்னட திரைப்பட வர்த்தக சபை வந்து தடை செய்திருக்கிறது, அந்த தடையை வந்து லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க போறாங்க. அதை விசாரிக்கிற நீதிபதி அவர் வந்து ஒரு நடுநிலைமையில இருந்து இதுல வந்து கமலோட ஸ்டேட்மெண்ட்டை சரியாக ஆராய்ந்து அந்த கான்டெக்ட் எந்த இதில் அவர் சொன்னார்னு பார்த்து அவர் மேல எந்த தப்பு இல்லை, அனாவசியமாக மன்னிப்புன்ற அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி அதை வந்து சுமூகமாக முடித்திருக்கலாம். ஆனால் அவர் பேசியது பார்க்கும்போது ஏராளமான கேள்விகள் வந்து கமல் தரப்புல கேட்கிறார். அவர் கமல் என்ன மொழி வல்லுநரா? அவர் என்ன வரலாற்று அறிஞரா? கன்னட வரலாறு அவருக்கு தெரியுமா? தெரியாத போது அவர் மக்களை மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் எப்படி அவர் பேசலாம்? வாயில மனசுல நினைச்சதெல்லாம் வாயில பேசிட முடியுமா? அப்படிலாம் பேசுனது வந்து ஏற்றுக்கொள்வார்களா மக்கள்? கன்னட மக்களுடைய மனது புண்படும் தெரிந்தும் எப்படி அவர் பேசலாம்? இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒன் சைடட் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு நீதிபதி வந்து அங்கே எழுப்பி அது வந்து ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கமல் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்த அந்த லெட்டரை கூட அந்த கோர்ட்டில் சப்மிட் பண்றாங்க. கமல் தரப்பு எந்த விதமான நோக்கம் கிடையாது, தீமையான நோக்கம் எதுவும் கிடையாது, ஒரு பாசத்துல நேசத்துல தான் நான் சொன்னேன், தமிழ்ல இருந்து கன்னடகம் வந்ததுன்னா ஒரு பாசம் அதுல இருக்குது, அதை தான் ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில தான் நான் அதை குறிப்பிட்டேன் என்று இவ்வளவு விளக்கத்தோட கமல் வந்து கோர்ட்ல சப்மிட் பண்றாரு அந்த லெட்டர். ஆனா அந்த லெட்டரை படிச்சு பார்த்த நீதிபதி என்ன சொல்றாரு, இவ்வளவு எழுதிக்கிறீங்க, அதாவது ஒரு வார்த்தை கூட மன்னிப்போம்ன்ற வார்த்தையே அதுல இல்லையே, ஆகவே அது வந்து நான் எடுத்துக்கணுமோன்றது தெரியலன்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டார். ஸோ அவருடைய ஸ்டாண்ட்ஸ் பிரகாரம் கமல் வந்து மன்னிப்பே கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று வீணாக வந்து ஏன் வாதம் செய்கிறீர்கள்ன்ற மாதிரி அவர் வந்து அப்சர்வேஷன்ஸை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது வந்து ஒரு நீதிபதி கிட்ட இருந்து இந்த மாதிரி வர்றது வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்குது. அது அவர் வந்து நடுவு நிலைமையில இருந்து கொஞ்சம் ரெண்டு பக்கம் சமரசம் செஞ்சு கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று அது என்னோட அபிப்பிராயம். ஆனால் இது வந்து என்னன்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து என்னன்னா, கமலுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட் தான், ரொம்ப ஒன்றும் பெரிய தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. மொழி இதுக்கு ஒன்றும் பெரிய ஆராய்ச்சியோ இது ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண திரைப்பட விழாவில் வந்து கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இதே இது ஒரு பெரிய பட்டிமன்றம் நடக்குது, தமிழ் பெருசா கன்னடம் பெருசா அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து அது பெரிய தீசிஸ் சப்மிட் பண்றாங்க. கன்னடத்துல இருந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது என்று இவர் அடித்து எங்கேயோ ஒரு இடத்துல அடித்து திருத்தி பேசி அதனால் அவர்கள் வந்து ஒரு கன்னடத்துக்கு இழிவு வந்து விட்டது என்று நினைத்தால் அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கு. ஆனா இது ஒன்றும் பெரிய தீசிஸ் சப்மிஷனோ எதுவும் கிடையாது. ஒரு திரைப்பட விழாவில் கன்னட திரைப்படத்தை சேர்ந்த ஒரு அவருடைய வம்சாவளி, அவருடைய மகன் ராஜ்குமாருடைய மகனுக்கு எதிராக ஒரு இது சொல்றார், நான் தமிழ், என்னுடைய தமிழில் தான் உங்களுடைய கன்னடம் வந்தது, ஆகவே என்னுடைய பாசம் உங்க மேல இருக்கு, அந்த ஒற்றுமையாக ரெண்டு பேரும் செயல்படுவோம்ன்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சுக்காமல் இது வந்து மக்கள் வந்து உணர்ச்சியை தூண்டுற வகையில் ஒவ்வொருத்தையும் பேசி இந்த அளவுக்கு பெரிய மன்னிப்பு மட்டும் கிடையாது, கமலே வந்து கர்நாடகாவில் வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்க வந்து பேசுறாங்கன்னா இது என்ன சொல்றதுன்னு தெரியல. வரலாற்றை வந்து இவங்க சரியா அவங்க வந்து கமல் மேல சொல்லும்போது உண்மையிலே பார்த்தா வரலாற்றை அவங்க தான் சரியா புரிஞ்சு கொள்ள வேண்டியது தெரிகிறது. இந்த மொழிங்கிறது பார்த்தோம்னா உலகத்திற்கு எல்லாம் ஆயிரக்கணக்கான மொழி உலகத்தில் இருக்குது. நம்மளுடைய இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மொழிகள் இருக்கிறது. எல்லா மொழியும் நான் தான் முதல்ல வந்தேன்னு யாரும் வந்து கிளைம் பண்ண முடியாது. ஒரு சில மொழிகள் முன்னாடி வரும், சில மொழிகள் பின்னாடி வரும், சில மொழிகளிலிருந்து மற்ற மொழிகள் பிரிஞ்சு வரும், ஒரு மாறுபட்டு வரும். இதெல்லாம் வந்து இயற்கையின் பரிணாம வளர்ச்சி. இது வந்து அதுல இருந்து இது வந்தது, இதுல இருந்து பிரிஞ்சது, அதெல்லாம் சொன்னோம்னா அது உடனே என்னுடைய மொழியை கேவலப்படுத்துறது என்று எடுத்துக்கொண்டால் அது வந்து உண்மையிலேயே அர்த்த கட்டத்தனம், அர்த்தம் இல்லாத தனம். அது அவர்களுடைய எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த என்ன சொல்றது பகுத்தறிவு வந்து செயல்படுதுங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரையும் பார்த்தா ரெண்டு மொழிகள் முக்கியமாக சொல்லலாம். ஒன்று வந்து சான்ஸ்கிரிட் வடமொழி, ரெண்டாவது வந்து நம்ம தமிழ். இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருந்ததாக சொல்லுறாங்க. சில இது 10,000 வருஷத்துக்கு முன்னாடியும் கதை சொல்றாங்க. இப்போ என்ன சொல்ல வரோம்னா, இதுல இருந்து உலகத்துல இருக்க தொன்மையான மொழிகள் கிரேக்கம், லத்தீனு, அது கூட வந்து சான்ஸ்கிரிட் தமிழும் வருது. அதை வந்து எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு உலகத்துல எல்லாம் அக்செப்டட். இவங்க கன்னடக்காரர்கள் அக்செப்ட் பண்றாங்களா என்னங்கிறது கூட பிரச்சனை கிடையாது. உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னா தமிழும் சான்ஸ்கிரிட்டும் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ். அது வந்து உலகமே ஏற்றுக்கொண்டது. இன்னைக்கு சான்ஸ்கிரிட் பேசப்படவில்லை அந்த அளவுக்கு, ஆனால் தமிழ் பேசப்படுகிறது. ஆகவே இன்னைக்கு ஸ்டில்ஸ் அதே மாதிரி கிரேக்கா லத்தீன்லாம் கூட அந்த அளவுக்கு இப்போ பேசப்படுவதில்லை, பேசும் மொழியாக கிடையாது. பேசும் மொழி பண்டைய மொழியில் பேசும் மொழியாக இருப்பது தமிழ் ஒன்று தான். இன்றைக்கும் பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறதுன்னா அந்த பழைய லாங்குவேஜஸ்ல தமிழ் மட்டும்தான். இதுல வந்து சான்ஸ்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்து பிரிஞ்சு வந்தது தான் இந்த வடமொழியில் இருக்க, வட இந்தியாவில் இருக்கும் பல விதமான மொழிகள் எல்லாமே அங்க சான்ஸ்கிரிட்ல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு அந்த மொழிகள் தான். ஹரியானி, ராஜஸ்தானி, என்ன ஒரு ஒரு பேர் இருக்குது எல்லாத்தையும். அது எல்லாமே இந்தியோட வேரியேஷன் இருக்கலாம், சான்ஸ்கிரிட், பாலி, பிராகிருதம், எது இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து வடமொழியிலிருந்து பிரிந்து வந்தது. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தமிழிலிருந்து பிரிந்து வந்தது தான் மற்ற லாங்குவேஜஸ். தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, இது எல்லாமே வந்து உண்மையிலே பார்த்தோம்னா தமிழிலிருந்து பிரிஞ்சு வந்தது தான் சொல்ல முடியும். அது ஏன்னா அந்த வரலாறு முதல் முதல்ல தமிழ் வந்தது. அதுக்கப்புறம் சில அந்த இயற்கை சூழ்நிலை, வரலாறு, பரிணாம வளர்ச்சி இந்த காரணமாக சில வார்த்தைகள் அப்படியே வேறுபட்டு வேறுபட்டு அது சில வார்த்தைகளோடு இணைந்து புதுமொழி ஒன்று உருவாகும். இதுதான் வரலாறு, இதுதான் பரிணாம வளர்ச்சி என்று சொல்லலாம். இன்னைக்கு வந்து தமிழ் ஒரு 30% தமிழ், ஒரு 60% சான்ஸ்கிரிட் சேர்ந்து வந்தால் அது வந்து தெலுங்கு என்று சொல்லலாம். தெலுங்கிலிருந்து மாறுபட்டு வந்தது தான் நம்ம கன்னடம் என்று சொல்லலாம். தமிழ் மலையாளத்தை எடுத்துக்கொண்டால் அதில் வந்து ஒரு 60% வந்து நம்ம தமிழோட வார்த்தைகளும் ஒரு 30 to 40% வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தைகளும் இணைந்து கொண்டு வந்தது தான் மலையாளம் என்று வரும். இதெல்லாம் நல்லா அந்த வார்த்தைகளை வச்சு அலசி பார்க்கும்போதே தெரியும். இதுக்கு ஒரு பெருசாக வரலாற்று அறிஞர் தான் இதை பற்றி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ இதை வந்து இந்த வரலாற்று மொழியில் வரலாற்றை பற்றி புரிந்து கொண்டாலே இது வந்து உண்மை வெளிவரும். இதில் தமிழ் உயர்ந்ததுக்காகவோ, முன்னாடி வந்ததுனால தமிழ் உயர்ந்ததோ, பின்னாடி வந்ததுனால கன்னடமோ தெலுங்கோ வந்து தாழ்ந்தது என்று அர்த்தம் இல்லை. அது அந்த மொழிக்கின்ற சில வேறுபாடுகள் இருக்கின்றது, சில தனித்தன்மை இருக்கிறது. அதெல்லாம் அந்தந்த மொழிக்கு தகுந்தபடி அதுக்கு ஒரு சிறப்புத்தன்மை இருக்கிறது. ஆகவே எது முன்னாடி எது பின்னாடிங்கிறத வச்சு அது தமிழ் இந்த மொழியோட அது பெருசு இது சின்னதுங்கிற மாதிரி நம்ம ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் பார்ப்பதுதான் இன்றைக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு இது வருது. இது என்ன ஒரு சொல்றது, எல்லாமே வந்து ஒரு மரத்திலிருந்து வந்த கிளைகள், அவ்வளவுதான். ஒரு மரத்திலிருந்து ஒரு கிளை வருது, நிறைய கிளை வருது. அதுல ஒரு கிளை வந்து இந்த மரத்துல இருந்து அந்த கிளை வந்து நான் இந்த மரத்துல இருந்து வந்ததுன்னு இந்த கிளை வந்ததுன்னு சொன்னா அந்த கிளையை வந்து கேவலப்படுத்துற மாதிரி என்று நினைத்து கொண்டால் எந்த ஒரு அறிவு கட்டத்தனம் அது. அப்படிதான் இருக்கிறது இவர்கள் என்று பேசுவது. இது எல்லாத்துக்குமே தெரியும். திராவிட மொழிகளில் முக்கியமாக வந்தது தமிழ், அதுல இருந்து மற்றதெல்லாம் பிரிஞ்சு அப்படியே வந்து அழகா வளர்ந்து வந்ததுன்னு சொல்லலாம். பிரிஞ்சுன்னு சொல்றதை விட வளர்ந்து வந்தது. அது அடிப்படையா வைத்துக்கொண்டு சில வார்த்தைகள் ஆட் செய்து அதுக்கப்புறம் வந்தது. அதுதான் இன்றைக்கு. ஸோ இதுல என்ன முக்கியமா பார்க்கணும்னா மொழி வெறி. இந்த காரணத்துக்கு என்னன்னா மொழி அதீத பற்று, அதே மாதிரி அதுவும் ஒரு வெறி. மற்ற மொழிகள் மேல இருக்கிற ஒரு வெறுப்பு கலந்த ஒரு வெறி. தன்னுடைய மொழி மேல இருக்கிற அதீத பற்று அது வெறித்தனமான பற்று. இன்னொன்று மற்ற மொழிகள் மேல இருக்கிற வெறுப்பு. இன்றைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து கொதித்து எழுகிறார்கள். கமல்ஹாசன் சப்போர்ட்டா வந்து கன்னடா பீப்புள் வந்து தமிழை வந்து கேவலப்படுத்துறாங்க. தமிழ் கன்னடத்தை பத்தி சாதாரணமாக சொன்னதை கமல்ஹாசன் பத்தி பேசி அவரை இழிவுபடுத்துகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்யறோம்? நம்ம மட்டும் அந்த மொழியில வந்து வேறுபாடு வெறுப்பு இல்லாமல் இருக்கிறோமா? இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பேசக்கூடிய ஒரு மொழி வந்து ஹிந்தி. எல்லா மாநிலமும் 150 கோடி மக்கள், 140 கோடி மக்களுக்கு மேற்கால் மக்களை 100 கோடி மக்கள் மேலே தெரிந்த ஒரு மொழி வந்து 100 கோடி 120 கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி வந்து ஹிந்தி. ஆனால் நம்ம மாநிலத்தில் மட்டும் அதை வந்து நான் கொண்டு வரக்கூடாது, இங்கே யாரும் பேசக்கூடாது, அது குறிப்பாக மாணவர்கள் இந்தியை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசு வந்து அதை வந்து சொல்லி இருமொழி கொள்கைன்னு ஒரு அர்த்தமற்ற ஒரு கொள்கையை வந்து இங்கே கொண்டு வந்து அதை மாணவர்கள் மேலே திணித்து மாணவர்களோட எதிர்காலத்தை வந்து அவங்களோட நல்ல வாய்ப்பை வந்து இது கெடுக்கக்கூடிய ஒரு வகை வந்து இங்கே இருக்கிறது. அதில் உள்ள அரசியல் தான் இதில் முக்கியம் காரணம் இல்லையா? மொழி மேலே பற்றுன்றது கிடையாது. இந்தி வந்தால் என்ன தமிழ் வந்து அழிஞ்சு போயிடுமா? 5000 வருடமாக இருந்த ஒரு தமிழ் ஒரு இந்திங்கிற ஒரு வார்த்தை ஒரு சில மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இந்தியை கற்றுக்கொண்டால் தமிழ் அழிந்து விடும். அப்படி வந்து தமிழை ப்ரொடெக்ட் பண்ணணுன்றது இவங்களோட பேசுறாங்களே, இது வந்து அந்த மொழி வெறியோடைய இன்னொரு தன்மை தான் இது. தமிழோட பற்றுன்றது கூட சொல்ல மாட்டேன், மொழியை வெறுப்பு, மற்ற மொழி மேலே ஒரு வெறுப்பு. அதுவும் இந்தியா முழுக்க வரக்கூடிய ஒரு மொழியை வந்து தமிழகத்துக்குள்ள வரக்கூடாது எப்படி சொல்றோமோ அது எப்படி அர்த்தம் இல்லாமல் இருக்கிறது, அது அதே போல் தான் இது. எனவே அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு தடவை பேசுவோம். ஆனால் இப்போதைக்கு இந்த அதீத பற்று, அதே இன்னொரு மொழி மேலே இருக்கிற வெறுப்பு, அதுதான் இன்றைக்கு வந்து அந்த குறுகிய கண்ணோட்டம், அதுதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை இங்கே கொண்டு வர்றதுக்கு காரணம். ஆகவே இந்தியா வந்து ஒரு பாரத வேற்றுமை மதம் சரி, ரிலீஜன் சரி, சமயம், அப்புறம் வழிபாடு முறை, கலாச்சாரம், அதுக்கப்புறம் மொழிகள், இதெல்லாமே வந்து வேற்று ஒரு 100-500 கிலோமீட்டர் இப்படி போனால் அப்படி போனால் மாறும். அப்படி இருக்கும்போது எல்லாம் சேர்த்து ஒரு ஆனாலும் இத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமையாக இந்தியர்கள்ன்றது இதில் இருக்கணும். அப்போ வந்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கிவ் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட் தான் மோர் இம்பார்ட்டன்ட். அப்போ தான் அதை வந்து தடைத்து ஓங்கும். இதுலேருந்து இங்கேருந்து வந்தது, இதுலேருந்து வந்தது, இதில் எப்படி அது வரலாம்னு சொல்லலாம், என்னோட தனித்தன்மை வேற, உண்டு வேற, இப்படியெல்லாம் வந்து அர்த்தங்கட்டத்தனமாக பேசி அரசியல் செய்து மக்களையும் குழப்ப, மக்களிடையே பாகுபாடு பிரிவினையை கொண்டு வரக்கூடாது. அதுதான் நம்மளுடைய படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இது எதுவும் இது முக்கியமாக கமல்ஹாசன் சொன்னது என்ன, தாய்மொழி தமிழ், அதிலிருந்து பிரிந்து வந்த மகள் போன்றது கன்னடம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல தான் அவர் சொன்னார். தமிழ் வந்து தாயாகவும் கன்னடம் அதுல இருந்து வந்ததுன்னா அதோட மகள் கன்னடம். ஆகவே தமிழுக்கு கன்னடத்து மேல ஒரு தாய்க்கு மகளுக்கு இருக்கிற ஒரு பற்று அங்க இருக்குது, பாசம் இருக்கு, நேசம் இருக்கு. ரெண்டும் வந்து சண்டை போடக்கூடாது, எந்த ஒரு எதிர்த்து போராடக்கூடாது. ரெண்டுமே வந்து தாய் மகள் உறவும் பாசம் நேசம் அங்க இருக்கணும் தமிழுக்கும் கன்னடத்துக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு சொல்லப்பட்ட ஒரு லைனை வந்து இந்த அளவுக்கு அதை மாற்றி சொல்லி என்னமோ கன்னடத்தை இழிவுபடுத்தி விட்டார், ஒரு பாசமுடைய ஒரு மகள் கன்னடம் அப்படின்னு ஒரு சொன்னதை வந்து கன்னடத்தையே இழிவுபடுத்தின மாதிரி.
கன்னடத்தை மொழி வரலாறு தெரியல, இது தெரியவில்லை அப்படின்னு சொல்லி, அதுவும் நீதிபதி முதற்கொண்டு அவர் என்ன மொழி வல்லுநரா, வரலாறு தெரியுமான்னு வந்து கேள்வி கேட்டு மன்னிப்பு ஏன் கேட்கவில்லை என்றது இங்கே கேள்வி. The whole thing was made dramatized and என்ன சொல்றது, பூதாகாரமாக வெடிக்க வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த மனப்போக்கெல்லாம் இல்லாமல் இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமையில் இருக்கிற ஒரு நாடு. எல்லா வேற்றுமையும் let us accept it. அதோட தனித்தன்மையை ரசிப்போம். அதே சமயத்தில் நம்மளுடைய தனித்தன்மை, தமிழோட பெருமையை நம்ம பெருமைப்படுவோம். மற்ற லாங்குவேஜ் ஹிந்தி முதற்கொண்டு எல்லாவற்றையும் நம்ம வரவேற்போம். அதுதான் மக்களுக்கு நல்லது, அதை செய்ய வேண்டும். வெறுப்புங்கிறது என்றைக்குமே கூடாது. அது ஒன்றுதான். இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.